என்னையும் இப்படி உங்களுக்கு முன்னாடி ஒரு சாட்சியா நிக்க வைத்த தேவனுக்கு நன்றி செலுத்துறேன். முதல்ல ஆல்ரெடி நான் உங்களுக்கு முன்னாடி சாட்சிலாம் சொல்லிட்டேன், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். முன்னாடி நான் ஆர்சியில இருந்தவ தான். பிறகு இவங்களாம் கல்யாணத்துக்கு முன்னாடியே ஞானஸ்நானம் எடுத்துட்டாங்க சின்ன வயசுலயே. ஆனா அவங்க ரட்சிக்கப்படலை. ரட்சிக்கப்படாம சும்மா அப்படி எதனா தானே தான் எடுத்தாங்க. அப்புறம் மேரேஜுக்கு பிறகுதான் இங்க இந்த WSF camp மூலமா தான் 3 மீட்டிங் ஏதோ அட்டன் பண்ணாங்க. அதுக்கு பிறகுதான் அவங்களுக்கு ஓரளவு தேவனுடைய காரியங்களை ஈடுபாடு வந்து அவங்களும் ஆவிக்குரிய ரீதியில அதிகமாட்டு ஆவிக்குரிய விஷயங்களை வளர ஆரம்பிச்சாங்க. இப்பதான் அவங்க உண்மையான முறையில ரட்சிக்கப்பட்டிருக்காங்க. ஆனா ஆல்ரெடி ஞானஸ்நானம் இருந்தாங்க. ஆனா நான் வந்து ஒண்ணுமே தெரியாது. அவங்க முன்னாடியே சொல்லுவாங்க, ஆனா நான் ஏத்துக்க மாட்டேன். அப்போ பிறகு கல்யாணத்துக்கு பிறகும் எனக்கு ஏப்ரல் மாசம் தான், இதே மாதிரி ஏப்ரல் மாசம் 2020ல 6 மாசம் கன்சீவா இருக்கும்போது அபார்ஷன் ஆச்சு. அப்போ அதுல இருந்து எங்க வீட்டுல போய் நின்னாங்கள, அங்க 2 சிஸ்டர்ஸ் வந்து என்ன கூப்பிட்டு கொஞ்சம் இந்த ஆவிக்குரிய விஷயங்கள் எல்லாம் சொல்லி தந்தாங்க. அதுல இருந்து கொஞ்சம் மனசு மாறினேன். என்னால முழுமையா ஏத்துக்கல. பிறகு இவங்க வாழ்க்கை முறைகளை எல்லாம் பார்க்கும்போதுதான் கொஞ்சம் கூட நான் வீட்டுல வந்த பிறகு ரொம்ப சரி நம்மளும் தேவன் ஒருவர் தான், வேற அந்த மாதா அப்படியெல்லாம் யாருமே இல்லை அப்படிங்கிறத ஏத்துக்கிட்டேன். பிறகு இவங்களோட வாழ்க்கை முறைகள்லையும் நிறைய மாற்றங்கள். கல்யாணம் ஆன ஸ்டார்டிங்ல எல்லாம் அடியெல்லாம் பலமாவலும் கோவப்படுறதும் அப்படிதான். ரொம்ப கஷ்டம், கஷ்டம் இல்ல, அவங்க குணம் அப்படின்னு நான் விட்டுட்டேன், அப்படி பழகிட்டேன். பிறகு இந்த கேம்ப்ல எல்லாம் அட்டன் பண்ண பிறகு ரொம்ப மாறிட்டாங்க. ரொம்ப சேஞ்சுன்னா கோவப்படுறதே அப்படியே இது இல்ல. நான் சண்டை போட்டாலும் பேசாம இருந்துருவேன். அவங்க வருவாங்க, ஆனா நான் ஏத்துக்கவே மாட்டேன். அந்த நிலைமையில இருந்தேன். ஆனா அவங்க ரொம்ப மாறிட்டாங்க. அது அவங்க மூலமா நானும் கொஞ்சம் கொஞ்சம் சரி இவங்களால இப்படி இருந்தவங்க இப்படி மாறிட்டாங்க, இல்ல நம்மளும் மாறிடுவோம்னு அந்த வாழ்க்கை முறைகள்லாம் நிறைய மாறிட்டேன். பிறகு என்னோட மாமியோட விஷயங்கள்லாம் முடியாம இருந்தது. எப்படி இருந்தாலும் அவங்கள என்ன பண்ணாலும் அவங்க எனக்கு ஏட்டுக்கு போட்டியா தான் இருப்பாங்க. நானும் அப்படிதான் இருப்பேன். அவங்க ஏதாவது செஞ்சாலுமே நான் ஏத்துக்க மாட்டேன். ரொம்ப எனக்கு அவங்க எதிரி தான், அந்த நிலைமையில தான் வச்சிருந்தேன். ஆனா என்னோட பாட்டியும் அப்படிதான் இருப்பாங்க. ஆனா அவங்கள வந்து என்னால அப்படி இல்லை, கொஞ்ச நேரம் ஏதாவது தப்பு பண்ணாலுமே அடுத்த நிமிஷம் நான் அவங்கள மன்னிச்சு ஏத்துருவேன். ஆனா எங்க மாமியார முடியவே முடியாத அந்த நிலைமையில தான் வச்சிருந்தேன். பிறகு இப்ப கன்னியாகுமரி கேம்ப்ல வந்த டைம் தான் அங்க ஒரு நாள் இந்த குடும்பங்களை வச்சு இது பண்ணாங்க.
அதுல வச்சு நான் உங்க முன்னாடியும் சொல்லியிருந்தேன், இன்னும் அடுத்த கேம்புக்கு வரும்போது என்னோட மாமியார் கூட நான் சந்தோஷமா இருக்கிறதா நான் சாட்சி சொல்லுவேன். ஆனா அடுத்த அந்த கேம்ப் அட்டன் பண்ணிட்டு வந்த பிறகு நான் ஃபுல்லா ப்ரேயர் பண்ணுவேன். ஆனா மனசுல ப்ரேயர் பண்ணுவேன், கடவுளே எனக்கு இந்த மாமியார் கூட இருக்கிற அந்த அகங்கார எண்ணம் வந்து என்னை விட்டு மாறணும் அப்படின்னு. ஆனா நான் மனசுல நினைச்சாலுமே வெளியே நினைக்கிறது இனி எத்தனை மாசம் கழிய போகுதோ இப்படி மாறது அப்படின்னு தான் நினைப்பேன். ஆனா கடவுள் என் கூட இருந்திருக்காரு. 2 மாசம் ஆகல, 1.5 மாசம் எல்லாம் ஆனோடனே ரொம்ப எனக்கு மனசுல மாற்றங்கள் வந்துட்டு அவங்களும் இப்ப ரொம்ப மாறிட்டாங்க. நான் ஏதாவது சொன்னாலுமே அவங்க ஒண்ணும் சொல்ல மாட்டாங்க, அவங்க ஏதாவது சொன்னாலுமே எனக்கு கோவம் வராது. ஏதாவது வேலைகள் செய்யாம இருந்தாலுமே மாமி தானே போட்டு அம்மாங்கிற அந்த ஸ்தானத்துல தானே இருக்காங்க அப்படின்னு அவங்கள முழுமையா ஏத்துக்கிட்டு இப்ப சந்தோஷமா இருக்கிறோம். அந்த மாதிரி இப்ப கொஞ்சம் பெண்டிங்ல இருக்கிறதுன்னா ஆவிக்குரிய விஷயங்கள்ல நான் ரொம்ப டிலேயா இருக்கேன். பைபிள் வாசிக்கிறதுலயும் சரி, வேற காரியங்களையும் சரி, இது கொஞ்சம் ரொம்ப டிலேயா இருக்கு. அதுக்கு வேண்டி ப்ரேயர் பண்ணிக்கோங்க. இந்த ஞானஸ்நானம் எடுக்கிறதுலயுமே எங்க அங்க சர்ச்சில் எல்லாம் பாத்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி இப்படி ப்ரிப்பரேஷன் எல்லாம் தர, இப்படி ஞானஸ்நானம் எதுக்கு எடுக்கிறீங்க, யாரு கொடுப்பா அப்படின்னு எல்லாம் சொல்லி, எதுக்கு ஞானஸ்நானங்கிறத சொல்லி தர மாட்டாங்க. சும்மா அந்த இதுல போய் முக்கிடுவாங்க. அப்படிதான் இருந்துச்சு. ஆனா இங்க வந்து எனக்கு போன ஒரு வாரத்துக்கு முன்னாடி அந்த பாஸ்டரும் சரி ராஜா அண்ணாவும் சரி, எதுக்கு எடுக்கிறீங்க, எப்படி இதன் மூலமா மனம் திரும்பலாம், அந்த எப்படி ரட்சிக்கப்படலாம் அப்படின்னு எல்லாம் சொல்லி தந்தாங்க. அது எனக்கு ரொம்ப பெரிய பாக்கியமா இருந்தது. இப்படி எத்தனை பேருக்கு பாக்கியம் கிடைச்சுன்னு எனக்கு தெரியல. இப்படி ஞானஸ்நானம் எடுக்கிறதுக்கு முன்னாடி அதை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கும், அதே மாதிரி இந்த பஸ்கா ஆராதனை வந்து இந்த கலண்டர்ல பார்ப்பேன், ஏதோ போட்டிருக்கு பஸ்கா ஆராதனைன்னு என்னன்னு தெரியாது. ஆனா நேத்தைக்கு வந்து கலந்துக்கிட்டது மூலமா முழுமையா அதை பத்தி அறிஞ்சுக்கிட்டேன். அதுக்கு தேவனுக்கு நன்றி. எனக்கு வேண்டி இன்னும் நீங்க ஆவிக்குரிய விஷயங்களை இன்னும் அதிகமா வளர்றதுக்கு வேண்டி ப்ரேயர் பண்ணிக்கோ.
மனைவி நிறைய காரியங்களை சொன்னாங்க. உண்மையாகவே ரட்சிப்பு என்பது என்ன என்பதை குறித்து தெளிவான முறையில் ஒரு காலங்களில் அறியாமல் இருந்தது. ஆனா வேதத்தின் அடிப்படையில வேதத்தை தெளிவான முறையில வேதத்தை ஒரு மனிதன் எந்த அளவுக்கு நேசித்து அதை தியானித்து அதன்படி நடக்கிறானோ அதுதான் சரியான ஒரு ரட்சிப்பு. கிறிஸ்துவ அறிந்திருந்தாலும் வேதத்தை கடமைக்காக தான் படிச்சுட்டு இருந்தோம் ஒரு காலங்கள்ல. ஆனா சகோதரர் மூலமாக நிறைய காரியங்களை தேவன் நமக்கு பைபிள் ஸ்டடி மூலம் நம்ம கத்துக்கிட்டோம். ஆனால் நம்மளோட WCF கேம்புக்கு அப்புறம் தான் இன்னும் நிறைய நம்ம கத்துக்கிட்டோம், வளரணும் அப்படிதான் நினைச்சிட்டோம் தவிர வாழ்க்கை முறையில அதை அனுபவிச்சுதான் நம்ம மற்றவங்களுக்கு சொல்லணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை நமக்கு அந்த கேம்பு மூலம் நம்ம கத்துக்கிட்டோம். இன்னொன்று, பொதுவாகவே நமக்கு எப்போதுமே ஒரு வாஞ்சை இருக்கும், மற்றவங்களுக்கு கற்றுக் கொடுக்கணும், நமக்கு தெரிஞ்சுட்டு இவ்வளோ காரியம் நமக்கு தெரிஞ்சுக்கிட்டு நான் கிறிஸ்தவன், அது மத்திய மத்திய கிறிஸ்தவங்களும் கிறிஸ்துவ குறித்த காரியங்களை மற்றவங்களுக்கு போதிக்கணுங்கிற ஒரு எண்ணம் தாக்கம் எப்பவுமே இருந்துட்டு இருக்கும். ஆனா இந்த கேம்புக்கு இந்த காரியங்களுக்கு அப்புறம் தான் என்னன்னா நம்ம கத்துக்கிறோம், நம்ம நடக்கணும், அதுக்கப்புறம் தான் மற்றவங்களுக்கு கத்துக்க அவங்க கற்றுக் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை இந்த கேம்ப் கற்றுக் கொடுத்து தொடர்ந்து நம்முடைய ஒவ்வொரு நாள் நமக்கு நடக்கிற இந்த கூடுகைகள், நம்ம வாரத்துக்கு ஒரு நாள், மாசத்துக்கு ஒரு நாள் நடக்கிற இந்த கூடுகைகள் பார்த்தீங்கன்னா நமக்கு இன்னும் வளருவதற்கான ஒரு படிக்கல்லா அமைஞ்சுது. ஏன்னா நமக்கு மற்றவங்களுக்கு பேசுறதுக்கு ஒரு தடுமாற்றமா இருக்கும் சில நேரங்கள்ல. ஆனா இந்த கூடுகைகள் நம்ம பேச ஆரம்பிக்கணும். நம்ம ரெண்டு மூணு செய்தி கொடுத்துருக்கேன்னு நினைக்கிறேன். ஆனா ஒவ்வொரு செய்திக்கு அப்புறம் நம்ம இன்னும் என்னென்ன கத்துக்கணும். ஒரு செய்தி கொடுக்கும்போது நமக்கு ஒரு இன்னும் வேதத்தை எந்த அளவுக்கு நம்ம தேடி அதனோட காரியங்களை புரக்கி எடுக்கணும். அது நம்முடைய ஒரு செய்தி கொடுத்தா கூட நம்ம கடமைக்காக கொடுக்கறதா இல்லை, அந்த செய்தியில நான் எப்படி இருக்கிறேன், நம்ம எப்படி அதை கத்துக்கிறோம், அதன்படி நம்ம செய்தி கொடுக்க தகுதி உடையவர்களாங்கிற சில காரியங்களை நம்ம ஆராய்ந்து அதை பேசுவதற்கு நிறைய காரியங்கள் நமக்கு பிரயோஜனமா இருந்தது. என்னுடைய வாழ்க்கையில நடைமுறைப்படுத்தாத ஒரு காரியத்தை நான் மற்றவங்களுக்கு சொல்லக்கூடாதுங்கிற விஷயத்துல தெளிவா இருந்தேன். ஏன்னா மனைவி சொன்ன மாதிரி உண்மையாக நல்லா கோவப்படுவேன். கோபம்னா எங்க இருக்குன்னே தெரியாது, டக்குன்னு கோவம் வந்துடும். நீங்களா கோவம் வந்து நான் அமைதியா இருக்க, கோவம் வந்து நான் இருக்க மாட்டேன், டக்குன்னு அடிச்சிருவேன். அம்மா பாட்டி யாருமே கிடையாது, எல்லாரும் அடி வாங்கியிருக்காங்க. ஆனா அவனுடைய கிருபையினால நான் மற்றவங்களுக்கு போதிக்கணும்னு என்ன என்னைக்கு வந்துச்சோ அன்னையில இருந்து ரொம்ப கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இல்ல, சகோதரன் அடிக்கடி இந்த மெசேஜ் கொடுக்கும்போதெல்லாம் பார்ப்பேன். ஒரு மோசே குறித்த காரியங்களை பார்க்கும்போது மோசே எந்த அளவுக்கு சாந்த குணமுள்ளவா இருந்தான். இப்ப இவ்வளவு பேர் அவன் நடத்தி செல்லணும்னா என் வீட்டுல 2 பேர் நான் நடத்த முடியல, 7 லட்சம் புருஷர்கள் மட்டும் நான் அவ்வளவு பேர் நடத்தி போகணும்னா எந்த அளவுக்கு பொறுமையா இருந்திருப்பாரு. ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு மனிதனும் தனித்தன்மை உடையவன், ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு விதமான கேரக்டர் எந்த மாதிரி இருந்திருப்பாங்க. அவ்வளவு பேர் ஹேண்டில் பண்றேன்னா எந்த அளவுக்கு பொறுமையா இருக்கணும். அப்போ அந்த காரியங்களை பார்க்கும்போது நான் ஆண்டவர்கிட்ட கேட்கறது அது, ஆண்டவரே மோசேயை போல அந்த சாந்த குணம் நமக்கு வேணும். ஏன்னா சாந்த குணத்தோடு இருந்தாதான் நம்ம ஒரு ஆளுக்கு ஒரு ப்ரீச் பண்ணாலும் சொல்லி கொடுத்தாலும் அவங்க கேட்கக்கூடிய வரும். நானே கோவப்படுவனா இருந்துட்டு மற்றவங்கள்ட்ட போய் கோவப்படாதான்னு பேச முடியாது. அப்படிங்கிற காரியங்களை குறித்து நிறைய நிறைய அறிஞ்சுக்கிட்டோம். இந்த சமீபமா கொஞ்ச நாள் தான், கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷத்துக்குள்ளதான் ஒரு பேர் கிறிஸ்தவனா தான் இருந்திருப்பேன். பேருக்காக ஒரு ஞானஸ்தானம் தான் எடுத்திருந்தேன். ஆனா ரட்சிக்கப்பட்டு இன்னைக்கு தேவன் எனக்கு சமீபமான ஒரு வாக்கு கொடுத்திருந்தாரு, பயன்படுத்துவேன் அப்படின்னு ஒரு வாக்கு கொடுத்திருந்தாரு. ஆனா நான் அடிக்கடி யோசிப்பேன், என்ன ஒண்ணுமே ஆண்டவர் கொடுத்திருக்காரு பயன்படுத்துவேன், பட் ஒண்ணுமே நடந்த மாதிரி இல்லைன்னு. ஆனா இப்ப பாக்குறேன் நிறைய விஷயங்களை தேவன் என்னை கொண்டு பயன்படுத்துற விஷயங்கள் நான் பாக்குறேன். இப்ப நேற்றைய கூட ஒரு சகோதரன் சொல்லியிருந்தாரு என்கிட்ட, உங்களை பத்தி உங்க குடும்பத்தை பத்தி தான் நான் சபையில ஒரு நாள் போன வாரம் மெசேஜ் எடுத்திருந்தேன்னு. எனக்கு ஆச்சரியமா இருந்தது, என்னடா நம்ம இப்படிப்பட்ட கேள்வி நினைக்கவே இல்லையே அப்படின்னு. அப்போ ஆண்டவர் அந்த கொடுத்த வாக்கு தத்தத்தை நிறைவேற்றுறவரா இருந்தாரு, நினைப்பூட்டினாரு. அந்த என்னது உன்னை பயன்படுத்துவேன்னு சொன்னேன் பத்தியா, நீ கேட்கவே நினைக்கவே இல்லை, இங்க வந்துட்டு இந்த சுச்சுவேஷன்ல வந்தோம், உங்களை பத்தி சாட்சி வெளியே சொல்லியிருக்குன்னு சொல்லும்ப நிச்சயமாகவே தேவன் பயன்படுத்துகிற காரியத்தை நான் அறிஞ்சுக்கிட்டேன். அவருக்கு சொன்ன வாக்கின்படி நிச்சயமாகவே இன்னும் பலருக்கு பிரயோஜனம் உள்ள பாத்திரமாக தேவன் என்னை மாற்றுவார்னு நான் விசுவாசிக்கிறேன். நிச்சயமாக அதை தேவன் செய்வார். எனக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். பட் என்னுடைய வாஞ்சையும் பாரமும் எங்க மக்கள்ல எங்க இடத்துல பாத்தீங்கன்னா இன்னைக்கு குடும்பங்கள்ல தான் நிறைய குடும்பங்கள்ல ஒற்றுமை இல்லாம கணவன் மனைவியா இருக்காங்க, ஒரே வீட்டுல பிரிஞ்சிருக்காங்க. இப்படி எல்லாரும் சந்தோஷமாக கிறிஸ்துவை அறிந்தவர்களாக, கிறிஸ்துவுக்கேற்ற ஜீவியம் ஜீவிக்கிறவர்களாக வாழணும்னு அந்த வாஞ்சை இருக்கு, பாரம் இருக்கு. தொடர்ந்து முயற்சி பண்றோம். அந்த காரியங்களை தேவன் நிச்சயமாகவே வேகமா செய்யணும். ஏன்னா இது காலம் இல்லை, எவ்வளவு நாள் இந்த பூமியில் நம்ம இருக்க போறோங்கிறது தெரியாது. கர்த்தருடைய வருகை சமீபமா இருக்கு. அப்ப அவங்கள பார்க்க நமக்கு ஒரு வலியும் வேதனையுமா இருக்கு. நான் என்னைக்கு மரிச்சாலும் நான் பரலோகத்துக்கு போறேன்னு ஒரு விசுவாசம் எனக்குள்ளாக இருக்கு. எங்க மக்கள் இன்னைக்கு எல்லாரும் கிறிஸ்தவர்களா இருக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு நான் மரிச்சா பரலோகத்துக்கு போயிருவேன்னு கேட்டா அது எப்படி, அது கொஞ்சம் தடுமாறுறாங்க. அந்த தடுமாற்றம் இல்லாத சத்தியத்தை, கலப்படம் இல்லாத சத்தியத்தை போதகர்கள் போதிக்கணும். நம்மளும் என்று மட்டும் கலப்படம் இல்லாத, சகோதரர் அடிக்கடி போடுவார், கலப்படம் இல்லாத சத்தியத்தை. உண்மையாகவே சத்தியத்தை போதிக்கிறாங்க, பட் கலப்பா போதிக்கிறாங்க. கலப்படம் இல்லாத சத்தியத்தை தைரியமாய் போதிப்பதற்கு, அதுல நம்மளும் நிலைச்சு நிற்பதற்கு வேண்டிய பலனை தேவன் தரும்படியாகவும் ஜெபித்துக் கொள்ளுங்கள். Thank you.